Your YouTube channel Melan voice, Melan voice YouTube சேனலா? Your name please. ஏ நேமா? என் நேம் ரேவதிப்பா. ஆ கியூட், சும்மா தான் ஃபன் பண்ணேன். Don't take it serious. Okay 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 okay. Don't take it serious. என்ன நம்ம நண்பர்கள்லாம் என்ன யாரையும் காணோம், என்ன பண்ணிட்டு இருக்காங்க? சித்தி நீங்கள் எந்த ஊரா? நாங்கள் பெரம்பலூர். நூரா பாத்திமா, நூரா பாத்திமாவா? நூரா பாத்திமா. நாங்கள் பெரம்பலூர்ப்பா. நீங்கள் எந்த ஊர்ப்பா? வேலையை விட்டு இனிமே தான் வருவாங்க. என்னது செண்பகராஜ் ப்ரோ என்ன சொல்கிறீங்க? வேலை விட்டா? புதுக்கோட்டை. ஓ, எங்கள் ஊர் பக்கம்தான், திருச்சி புதுக்கோட்டை. நாங்கள் பெரம்பலூர். நண்பர்களை காணும் சொன்னீங்களா? ஓ, அதுக்கா? ரைட் ரைட், ஆமாம் ஆமாம், உண்மைதான் உண்மைதான். எல்லாம் கொஞ்சம் ஒர்க்லாம் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உண்மைதான். என்ன காணும் செண்பகராஜ் ப்ரோ? எப்பயும் வந்துடுவாங்க, லைவ் கரெக்டாக வந்துடுவாங்க. நீங்கள் என்ன காணும்? Medha Dakshana hi hi hi. என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல யாரும். லைவ் முடியும் போது தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். நான் ஆஃப் அன் அவர் லைவ் இருக்கும். எயிட் தேர்ட்டி லைவ் முடிஞ்சிடும். வெள்ளைச்சாமிபுரம் புதுக்கோட்டை அன்னவாசல். நீங்களா? அவங்களும் புதுக்கோட்டையா? நீங்களும் புதுக்கோட்டை அன்னவாசலா? ரெண்டு பேரும் ஒரே டிஸ்ட்ரிக்ட்காரங்க வந்திருக்கீங்க. அதனால இவர் அன்னவாசல் சொல்லி போட்டிருக்காங்க. பாத்திமாமா நீங்களும் புதுக்கோட்டை. வெள்ளைச்சாமி ப்ரோ புதுக்கோட்டை, ஒரே டிஸ்ட்ரிக்கு.
உங்களுக்கு தெரியுங்களா பாத்திமா? அன்னவாசல்ங்கிற ஊர் தெரியுமா? இன்னும் கொஞ்சம் எப்போம்மா போன போன வருஷம் மார்ச் மாதம் இருந்தாப்பா வெயில் அதிகமாச்சு. அப்போ இந்த பிப்ரவரி முடிஞ்சிச்சுன்னா வெயில் ஸ்டார்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன். இல்லை இப்பயும் ஃபேன் போட்டால் குளிருது. அந்த பிப்ரவரி வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரி, மார்ச் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் நினைக்கிறேன். இன்னும் குளிர் தாங்க முடியல. ஆமாவா? Okay okay Vellaichamy bro, okay okay okay. எங்க அதுக்கப்புறம் அவங்க கமெண்டே காணும். புதுக்கோட்டைன்னு சொன்னாங்க பாத்திமா. விவசாயி மகன், குளிர்தா உங்களுக்கு? ஆமாம், மொட்டை மாடி மேலே உட்காந்தா அப்புறம் குளிராம இருக்குங்களா? நாங்கள் மூணாவது மாடியில் உட்காந்துருக்கோம். மூணாவது மாடியில் உட்காந்துருக்கோம், அதனால குளிருது. சிஸ்டர், எங்கள் வீட்டில் கறி சமைக்கிறோம், இன்னைக்கு சாப்பிட வரீங்களா? எப்போ? இப்பயா? சாப்பிட வரமாட்டோம் அப்படிங்கிற தைரியத்தில் கூப்பிடுறீங்களா? நைட்டில் சாப்பிட கூப்பிட்டா வரமாட்டாங்கங்கிற தைரியத்தில் கூப்பிடுறீங்களா? இனிமேல் பஸ்ஸை பிடிச்சி எங்கே வர போகிறாங்கன்னு அதனால தானே. எவ்வளோ உஷாரா இருக்கீங்க நீங்கள். அப்படிதானே செண்பகராஜ் ப்ரோ? என்ன ஊர் சொன்னீங்க? எனக்கு ஞாபகம் இல்லை. நீங்கள் என்ன ஊர் சொன்னீங்க? புதுக்கோட்டை என்ன இல்லை, புதுக்கோட்டையில் என்ன ஊர் சொன்னீங்க? என்ன ஊர் சொன்னீங்க? ஏதோ ஒரு ஊர் சொன்னாங்க, என்ன ஊருன்னு தெரியல எனக்கு.